வணக்கம் நண்பர்களே. இந்தியன் 2 ரிலீஸ் ஆகி கலவையான விமர்சனங்கள் வந்தால் கூட வசூல் அளவில் பெரிய அளவில், அதாவது நல்ல வசூல் வந்திருக்கு அப்படின்னு ரிப்போர்ட் வந்திருக்கு. கண்டிப்பாக வந்து வசூல் ரீதியாக படம் வந்து சக்ஸஸ் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன விமர்சனங்கள் எப்படி வந்தால் கூட அதில் மெயினாக பார்க்கப்பட்ட விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது ஏஐ முறையில் மறைந்த நடிகர்களை கொண்டு வந்தது தான். அது ரொம்ப அருமையாக இருக்குன்னு நெகட்டிவ் விமர்சனங்கள் சொன்னவங்க கூட ரொம்ப பாசிட்டிவாக சொன்ன விஷயம் வந்து அந்த ஏஐ பற்றி தான் பேசியிருந்தாங்க. அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அந்த ஏஐயில் விவேக்கையும் நெடுமுடி வேணுவையும் எப்படி கொண்டு வந்தாங்க? ஏன்னா முத முறையாக ஏஐ வந்து தமிழில் கொண்டு வந்திருக்காங்க. அப்படிங்கும்போது அப்படி யார் யார் நடிச்சிரு இந்த படத்தின் மூலமாக விவேக்கின் கனவு நிறைவேறிட்டுன்னு சொல்லலாம். அதாவது கமல் கூட நடிக்கிற விவேக்கின் ஆசை இந்த ஏஐ மூலமாக விவேக்கை கொண்டு வர்றதுனால விவேக்கின் கனவு நிறைவேறிட்டு அப்படின்னு சொல்லலாம். ஏஐ மூலமாக இறந்தவர்களை கொண்டு வர்றதுங்கிறது வேறு ஒரு நடிக்க வச்சு இறந்தவர்களோட முகத்தை இவங்களோட உடம்புல வைக்கிற மாதிரி பண்ணியிருப்பாங்க. அப்போ அதுதான் தொழில்நுட்பம் வச்சுருப்பாங்க. அதுபோல் விவேக்கோட முகத்தை வேறு ஒருவர் நடித்து இது லிங்க் பண்ணியிருப்பாங்க. அப்படி விவேக்கு பதில் நடித்தவர் தான் கோவை பாபு. சில படங்களில் காமெடியில் நடித்திருக்கிறாரு, காமெடி படங்கள் நடித்திருக்காரு. அதாவது காதல் சடுகுடுன்னு படத்தில் கூட விவேக் கூட காமெடியில் நடித்திருக்கிறாரு.
நீ என்ன சொல்ற இந்த ரேப்ப பத்தி?
மைனர் வாழ்க்கையில இதெல்லாம் சகஜம்.
கோவை பாபு ஏற்கனவே நிறைய தமிழ் படங்களில் துணை காமெடி வேடங்கள்லையும் நிறைய டிவி சீரியல்லையும் நடித்திருக்கிறாரு. கோவை பாபு சமீபத்தில் ஒரு பேட்டியில் விவேக் சார் எனக்கு ரொம்ப ஹெல்ப்பு இப்போ உதவியெல்லாம் பண்ணியிருக்கிறாரு, அவருக்கு பதில் நான் நினச்சது அவரோட ஆத்மாவுக்கு நான் செலுத்துகிற மிகப்பெரிய அஞ்சலியாக நான் கருதுகிறேன் அப்படின்னு ரொம்ப உருக்கமாக பேசியிருக்காரு. நான் இப்படி நடித்தது மூலமாக அவரோட ஆசையை நான் நிறைவேற்றினது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் அப்படிங்கிறதையும் அவர் இந்த பேட்டியில் சொல்லியிருக்காரு. சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஷேர் பண்ணுற அத்தனை வீடியோவும் உங்களை வந்து சேரும்.